ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க. துலாம்னு சொல்றதை விட தூக்க முடியாத பாரத்தை சுமந்துட்டு இருக்கக்கூடிய ராசின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு கஷ்டம், வெளியில சொல்ல முடியாம எத்தனையோ நாள் சட்டுன்னு கண்ணில் தண்ணி வந்திருக்கும். இது துலாம் ராசி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இதுதாங்க உண்மை. ஆனா இவங்க பாசம் வைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட இவங்க மேல கருணையே கிடையாது. தேவைக்கு மட்டும் திரும்பி பார்ப்பாங்க, தேவை முடிஞ்சுன்னா திரும்பி பார்க்காம போயிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இவங்க பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்க கிட்ட என்ன எதிர்பார்ப்பு தெரியுமா? பாசமா ஒரு வார்த்தை, சாப்பிட்டையா, எங்க இருக்க, என்ன பண்ற, இதை மட்டும்தான் எதிர்பார்க்கறாங்க. உண்மைதானே? அது அவங்க கேட்டுட்டாலே, அவங்க கேட்டாலும் பரவாயில்ல, கேட்கலனாலும் பரவாயில்ல, அவங்க அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் திரும்ப திரும்ப போயிட்டு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய துலாம் ராசி உங்களுக்கு டிசம்பர் மாதத்துல பாதி நாட்கள் கழிஞ்சிருச்சுங்க. இனி வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பா நல்லா இருக்க போறது இல்லை அப்படின்னு தான் உங்க மைண்ட் செட்டா இருக்கும். ஆனா இப்போ நமக்கு ஒரு நாள் நல்லதோ கெட்டதோ அது எல்லாத்துக்கும் காரணம் நவ கிரகங்களுடைய அமைப்பு தாங்க. இப்போ இந்த மாதத்துடைய பிற்பகுதியில ஒரு சில கிரகங்கள் இடமாற்றம் ஆகிறாங்க. அதன் காரணமா அவங்களுடைய அமைப்பின் காரணமா ரெண்டு யோகம் உருவாகி இருக்கு. அந்த யோகத்தின் காரணமா துலாம் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது சந்தோஷமான நாட்களா இருக்க போகுதுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் மறைய போகுது அப்படின்னு நான் சொல்றேன். அது என்னன்னு தெளிவான விளக்கத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி துலாம் ராசிக்காரர்களே, வருஷமே முடிய போகுதுங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க. இனியாவது கஷ்டம் இல்லாம கவலை இல்லாம யார்கிட்டையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காம நிம்மதியான தூக்கம், சரியான நேரத்திற்கு உணவு, பீஸ்ஃபுல்லான ரெஸ்ட், இது உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேங்க. இனி உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். ஏதோ யோகம்னு சொன்னியேமா, அது எப்படிமா அப்படிதானே நீங்க கேக்குறீங்க. எங்களுக்கு என்ன யோகம் வந்திருக்கு, எந்த கிரகத்தின் காரணமா எங்களுக்கு இப்படி ஒரு யோகம் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. யோகம் அது உங்களுக்கு அமோகமா இருக்குங்க. அது எப்படின்னா, கும்பராசியில சனி பகவான் பயணம் பண்றாரு. அவரு வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. அதனால சச யோகம் உருவாகி இருக்கு. அதே மாதிரி சூரிய பகவான் விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்காருங்க. அந்த இடத்துல புதன் பகவானும் இருக்கிறதுனால, புதன் பகவானும் சூரிய பகவானுடைய சேர்க்கை இருக்கிறதுனால புதாதிய ராஜயோகத்தை உருவாக்கியிருக்கு. இரண்டு ராஜயோகம் தான் உங்களுக்கு நல்ல காலத்தை கொடுத்திருக்கு. அதே மாதிரி ஒரு சில கிரகங்கள் தங்களுடைய இடமாற்றத்தை பண்ணியிருக்காங்க. இனி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரிய பகவான் விருச்சக ராசியில இப்ப இருக்காரு. அதே விருச்சக ராசியில தான் ஆல்ரெடி சூரிய பகவான் கூட சேர்ந்து புதன் பகவானும் இருக்காங்க. இதனாலதான் புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில இருக்காரு. குரு பகவான் வந்து ரிஷப ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. சுக்கிர பகவான் தனுசு ராசியிலையும் சனி பகவான் கும்ப ராசியிலையும் மீன ராசியில் ராகு பகவானும் கன்னி ராசியில் கேது பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. அதே மாதிரி நாளுக்கு நாள் இடமாறக்கூடிய சந்திர பகவானும் இந்த காலகட்டத்துல மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்காருங்க. புரியுதுங்களா? இது எல்லாத்தையும் வச்சு அடிப்படையா பாக்குறப்ப துலாம் ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது தர்ம அதர்மங்களுக்கு ஏற்ற பலன் தரக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, நம்ம நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி சனி பகவானை போல இவரும் அதற்கு தகுந்த மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு இணையான சூப்பரான கிரகம் அப்படின்னா பார்த்தா அது சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ராசியில சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார் அப்படின்னாலே ஏகபோக வாழ்க்கை தாங்க. சுக்கிர பகவான் ராசி அதிபதியா வச்சிருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் இவங்களுக்கு வரும். இவங்களை வந்துட்டு யாராலையும் கவுக்கவே முடியாதுங்க. பாக்குறதுக்கு வேணா ரொம்ப கேவலமா கண்ணுக்கு தெரியல இப்படிதான் துலாம் ராசிக்காரங்களை பாக்குறவங்க ஒவ்வொருத்தவங்களும் நினைப்பாங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க அவ்வளோ சீக்கிரமா எடை போட்டுறாதீங்க. அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத வளர்ச்சியா இருக்குது. அவங்க இப்ப நினைச்சா கூட உட்கார்ந்த இடத்துல இருந்து அவங்களுக்கான அதிகாரத்தை உருவாக்கிக்க முடியும். கோட்டை கட்டி வாழக்கூடியவங்க. தன்னுடைய கோட்டைக்குள் யார் வரணும் யார் வரக்கூடாது அப்படிங்கிறத இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி என்னதான் எல்லாமே நமக்கு சாதகமா இருந்தாலும் நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. ஏன்னா காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான் இவங்களுடைய ராசி அதிபதி. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் இப்போ ராசியில ரெண்டாம் வீட்டுல அமர்ந்திருக்காருங்க. இதனால திட்டம் போட்டு செலவு செய்வீங்க. பண தட்டுப்பாடு இருந்தாலும் பண தட்டுப்பாடு தலைக்கு மேல தாண்டவம் ஆடுனாலும் உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. மனைவி மக்கள் கூட உங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்காம இருந்து தொல்லை கொடுத்தாலும் சரி, அதையும் ரொம்ப நிதானமா நியாயமா சமாளிச்சிருவீங்க. எவ்வளவு இடைஞ்சல் வந்தாலும் சரிங்க, ரொம்ப நியாயமா நடந்துக்க கூடியவங்க தாங்க நீங்க. உங்க கருத்துக்கு யாராலும் மறுப்பு சொல்ல முடியாத அளவுக்கு நியாயமா பேசக்கூடியவங்க, நியாயமான கருத்துக்களை கொண்டவர்கள் தான் நீங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஷிப் கிட்டையும் நியாயமானவங்க கிட்ட பழகுவீங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், ஆனா அவங்கள விட்டு எப்பவுமே ஒதுங்கியே நிற்பீங்க. ஏன்னா ஏன், என்னன்னா என்ன, பார்த்தா மட்டும் பேசுற மாதிரி. ஸோ இது அடிப்படையா வச்சு பார்க்குறப்ப இந்த காலகட்டத்துல உங்க குணத்தை பார்த்து மற்றவங்க பகை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. விரோதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன பண்ணணும்னு யோசிச்சீங்கன்னா உங்களுடைய நல்லது கெட்டதை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. அதே போல மற்றவங்க தப்பா இருந்தா அதை அவங்க கிட்ட எடுத்து சொல்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை மட்டும் நீங்க தவிர்த்தரணும். நியாயமா பேசுறீங்க, தர்மத்துல தர்ம வழியில நடந்துக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்குள்ளேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட உங்களை ஏத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட த திணிக்காதீங்க. இல்லப்பா இப்படி இருக்கக்கூடாது, தேவையில்லாத அட்வைஸ் யாருக்குமே பண்ணாதீங்க. அடுத்ததா சந்திர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய விதத்துல இருக்கு. புதிய முயற்சிகளை ஈடுபட்டீங்கன்னா அது நல்லதா இருக்கும். உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கெட்ட பெயர் மாறும். யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, கெட்ட பெயர் உருவாக்குனாங்களோ அவங்களே தலை குனியக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலை உயரும். அதே நேரத்துல உங்கள் உங்களது என்னன்னா வேணான்னு ஒதுக்குனவங்க, நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு உங்களை எடை போட்டவங்க உங்ககிட்ட உதவி கேட்டு மண்டிட்டு நிற்பாங்க. இது கடவுள் எடுத்த முடிவு, ஓகேவா? அடுத்து செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்காரு. இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்ந்த நிலையை கொடுக்குதுங்க. நீங்க தாழ்ந்த நிலையில சிக்கலான காலகட்டத்துல இருந்தாலும் அது வந்து மாத்துது. உயர்வான நிலையில நீங்க இருக்க போறீங்க. சிக்கலான காலகட்டத்தை சரி செஞ்சுக்க போறீங்க. தெய்வ பக்தியில மனசு சொல்லும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி வைப்பீங்க. அடுத்து புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் இரண்டாம் இடம் இல்லையா, அந்த புதன் பகவானும் அதே இரண்டாம் இடத்துல இருக்காரு. இதனால வரவு எட்டனா செலவு பத்தனா இந்த நிலையில கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி அந்த நிலை சரியாகும். என இவங்க ரெண்டு பேருடைய அமைப்பு தான் வந்து உங்களுக்கு புதாதிய ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கு. புத்தி வேலை செய்யும். புத்தி கூர்மைனால எல்லா கஷ்ட காலத்தையும் கடந்து வந்துருவீங்க. தொழிலை மேம்படுத்த நினைக்கிறீங்கன்னா நேரம் காலம் பார்க்காம உழைப்பீங்க. அதற்கேற்ற உயர்வையும் பெறுவீங்க. அடுத்து குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில எட்டாம் இடத்துல இருக்காரு. இது வந்து தொழிலுக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு தொல்லைகள் வந்திருந்தா அது வந்து உங்களுக்கு மறையும். தேவையில்லாத உறவுக்காரங்க வீட்டில் அமைதியை கெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உறவுக்காரர்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. குரு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் நினைக்கிறாரு. மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து இவர் கொஞ்சம் அமைதியா இருக்காருங்க. அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால தடைப்பட்ட திருமண பேச்சுக்கள் இப்ப நடக்கும். துணிவா எல்லா காரியத்தையும் செய்து முடித்து வெற்றி அடைவீர்கள். அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வராருங்க. தொழில் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இவர் தொழில்காரகன் இல்லையா, இவர் என்ன சொல்றாருன்னா தொழில் ரொம்ப எச்சரிக்கையா பண்ணுங்க, நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு பாருங்க, உங்க வாடிக்கையாளர்கிட்ட கனிவா நடந்துக்கோங்க, கனிவான பேச்சுக்கள் உங்க உதட்டுல இருக்கட்டும். அதே போல வரக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய தேவையை பார்த்து வியாபாரம் பண்ணுங்க. இப்படி தொழில் ரீதியா பண விஷயத்திலையும் சரி தொழில் செயல்பாடுகளிலும் சரி ரொம்ப கவனமா இருக்க சொல்றாருங்க.
அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல இருக்காரு. திருமண பேச்சுவார்த்தைகள் இருந்த தடைகள் தடுமாற்றங்கள் சரி செய்கிறார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்ப குழ அப்பப்ப குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு ரெடியா இருக்காரு. ஆக மொத்தத்துல ஒரு சில கிரகங்களுடைய அமைப்புனால சாதகமான பலன்களை எழுபத்தைந்து சதவீதம், மீதி ரெண்டு மூணு கிரகத்தினால பாதகமான பலன்களை இருபத்தஞ்சு சதவீதம் உங்களை அனுபவிக்க போறீங்க. எல்லாத்தையும் சரி செய்யணும் அப்படின்னு அப்படின்னா கிரகங்களின் அமைப்பின் காரணமா பாதிப்பு அப்படிங்கிறது சுத்தமா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. முக்கியமா வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு கால வேலைகள்ல துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி அவங்க முன்னாடி மண்டியிட்டு இருக்கரங்கள் கூப்பி வழிபாடு செய்யுங்க. இதனால மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து முழுசா தற்காத்து கொள்ள முடியும். அதற்கு இவங்க பொறுப்பேற்றிருக்காங்க. முக்கியமா நமக்கு இப்போ ராகு கேது பிரச்சனை தான் அதிகமா இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதாரண பலன்களை தான் தராங்க. ரெண்டு கிரகங்கள் உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்குறாங்க. இப்போ இந்த ராகு கேது பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா ராகு கால வேலையில துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடணுங்க. மேலும் சொல்லணும்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரங்களில் உங்களுடைய பணியிட சூழல் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியின் சூழ்நிலை நிலவுங்க. தொடக்கத்துல நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி எங்காச்சும் போகணும்னு பிளான் பண்ணா சரி, அது வந்து நடக்காம தடைப்பட்டுட்டு இருந்திருக்கும். ஆனா இப்போ நீங்க பிளான் பண்ணலனா கூட சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு கூட இருக்குங்க. குடும்பத்து கூடயும் சரி நட்பு வட்டாரத்திலையும் சரி ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணக்கூடிய காலகட்டமா அமையும். புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க வேலைகள்ல வேலையே இல்லை, சரியான வேலை அமையல, போதுமான வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்த்த வருமானத்திற்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஆனா பொறுமையை கடைபிடிக்கணும். அப்ளை பண்ணிட்டு அட வரல விடுங்க, நமக்கெல்லாம் கிடைக்காது, இப்படி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும், பதவி உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய வேலையில வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதிர்ஷ்டத்துடனான ஆதரவுனால நீங்க திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்றி முடியும். நீங்க இப்பயே செஞ்சு வச்சு முதலீடுகள் கூட இப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைக்கிறீங்களா? கண்டிப்பா விரிவுபடுத்துவீங்க. ஆனா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. சொத்து வாங்குவீங்க. உங்க பல நாள் கனவுங்கிறது ரொம்ப நினைவாக போகுதுங்க. குறிப்பா பெண்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டம். நினைச்சது எல்லாமே நடக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நகை நட்டு வாங்கி ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ஆடை ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நடக்கும். அதுவும் உங்களுடைய தலைமையில உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களுடைய குரு குடும்ப உறவினர்களால ஆதரிக்கப்படுங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுடைய வசதிகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்தில் இருக்கவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் நிதி நிலையை தான் பார்க்க குரூப்பாக பேசணும். கூலி வேலை செய்கிறவங்களிருந்து கோடி கோடியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் என்ன நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, பொருளாதார ரீதியாக ஒரு ரூபாய் வருமானம் வர மாதிரி எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, துலாம் ராசிக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்குது. அந்த அளவுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண விஷயத்துல சிறிதளவு கூட குற்றம் குறைகள் கிடையாது. கடன் உங்களை கழுத்தை நெரிக்கிற நிலையில இருந்தாலும் சரி, அதை சமாளிக்கக்கூடிய விதத்துல உங்களுக்கு பணவரவு உண்டு. ஓகேவா? அதே மாதிரி உங்க பணம் வெளியில மாட்டியிருந்தா கூட அந்த பணம் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டமான நிறம் அப்படிங்கிறது பச்சை நிறம்ங்க. அதிகமா பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அது மட்டும் இல்லை, அதிர்ஷ்டம் நிலைக்கும். பண வரவுக்கு குறைவே இருக்காதுங்க. செலவுகள் கட்டுக்குள்ள வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வரும். அதுவும் உங்களுக்கு விருப்பமான வரனே அமையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடு மறைந்து ரொம்பவே அந்யோன்யமா இருக்க போறீங்க. அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். உற்சாகமா செயல்படுவீங்க. உற்சாகமா வலம் வர போறீங்க. புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு சாதாரண பதவி கிடைக்குங்க. வியாபாரம் நீங்க எதிர்பார்த்தபடியே நடக்கும். கடை எங்காவது மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? இப்ப நீங்க மாத்தலாங்க. இதற்கு ஏற்ற மாதிரியான இடம் அமையும். குடும்பத்துல ஆடும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பெண்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண் இரண்டு நான்கு. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். அப் அதை சேர்த்துட்டு ஸ்ரீ ராமபிரானை வழிபாடு செய்ய முக்கிய முக்கியமாக அனுதினமும் உங்கள் வீட்டு பூஜை அறையில பூஜைகள் செய்து தீபமேற்றி இருபத்தி ஏழு முறை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ராமபிரானோட நாமத்தை சொல்லிட்டு ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றின்னு துர்க்கை அம்மனுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்றதுனால நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடும். இப்ப என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ, இனி என்னென்ன கஷ்டங்கள் வருமோ அது எல்லாமே சரியாகும். வந்த கஷ்டங்கள் கரைந்து போகும். வரக்கூடிய கஷ்டங்கள் இல்லாமல் போகும். கடவுள் உங்களுக்கு துணை வருவாங்க. ஒரு சிலர் வந்து கடவுள் இல்லை அதனாலதான் ஒண்ணு நல்லது நடக்கல. ஆனா ஒரு பாயிண்ட்ல யோசிப்பீங்க, நீங்களும் ஒரு நாள் கடவுளை நம்பி இருப்பீங்க. அந்த அளவுக்கு கடவுள் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்க மனசு வெறுத்து போய் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்க தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை வச்சு பார்க்குறப்ப நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவலும் பொது பலன்கள் தான். உங்கள் தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை வைத்து பார்க்குறப்ப அது ஏதாவது வந்துட்டு முன்னுக்கு முன்பின்னுக்கு முரணா இருக்கா அப்படின்னு துல்லியமா கணிக்க முடியும். அதற்கான பரிகாரத்தையும் சொல்ல முடியும். அப்படி பார்க்க விருப்பம் இல்லாதவங்க நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களையும் வழிபாடு செய்கிறோம். இல்லை இல்லையா, கண்மூடித்தனமா கடவுளை நம்புங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஒரு விஷயம்தான், கடவுள் என்னோட என்னுடைய நல்லது கெட்டதுக்கு நீ தான் பொறுப்பு, நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நல்லது நடந்தாலும் நீ தான் பொறுப்பு, கெட்டது நடந்தாலும் நீ தான் பொறுப்பு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, எப்படி உங்க வாழ்க்கையில மாற்றம் வராமல் இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.